எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினமொரு திருமுறையில் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பாடல். ஊடினால் இனியாவது என்னுயர் நெஞ்சமே உருவல் வினைக்கு ஓடி நீ உழல்கின்றது என்னழல் அன்று தன் கையில் ஏந்தினான். பீடு நேர்ந்தது கொள்கையான் பிரமாபுரத்துறை வேதியன் ஏடு நேர்மதியோடு அராவணி எந்த என்று நின்று ஏத்திடே. வினையினால் வரும் துன்பங்களை கண்டு வருந்தி யாது பயன் என் நெஞ்சமே? எதற்கு ஓடி அலைகின்றாய்? பிரம்மாபுரத்து உறையும் அழல் ஏந்திய பெருமானையே முழு முதல் தெய்வம் என்று எண்ணி வழிபடுவாய். எல்லா வினைகளும் அகன்றுவிடும். இனி இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இறைவனை வணங்குவோம். இறைவன் இச்சைப்படியே யாவும் நடக்கின்றன. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.